அதாவது எப்போதாவது ஒரு ஆச்சரியங்கள் நடக்கும். அப்படி ஒரு ஆச்சரியம்தான் இந்த திருக்குறள் படம். ஏன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னு யோசிச்சார்ல பாலகிருஷ்ணன் சார், இதுக்காகவே அவரை வந்து நம்ம வந்து பாராட்டணும். இதில் என்னன்னா, இதில் நடித்த ஒவ்வொருத்தவங்களும் அதற்கான மெனக்கெடை முழுமையாக போடுறதா தான் அந்த படத்தில் இருக்குது. இது உங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா இப்படி இந்த மாதிரியான காலகட்டத்துக்கு போய் ஒரு படத்தை எடுக்கிறது எவ்வளோ மெனக்கெடல்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதில் ஆடை உட வடிவமைப்பிலேருந்து, அதாவது சுரேஷ் நம்மகிட்ட இல்லை, நம்ம ஆர்ட் டைரக்டரு, அவரும் மிகப்பிரமாதமாக அந்த பண்ணியிருக்காரு. அதாவது இந்த செலவில் இந்த படத்தை எடுக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய சேலஞ்சான விஷயம். நிச்சயமாக பத்திரிகை நண்பர்கள் உங்களை எல்லாருக்கும் அந்த சேலஞ்ச் என்னன்னு தெரியும். அதனால் அந்த மெனக்கெடலை நீங்கள் ரொம்ப சரியாக எழுதணும், கொண்டு போகணும் மக்கள்கிட்ட. அடுத்தது நம்ம கேமராமேன், அது என்னன்னு கேட்டால் இதில் வந்து இவருக்கான சேலஞ்ச் இருக்குல்ல, சாதாரணமான விஷயம் கிடையாது. நான் ஆடியோ ரிலீஸில் சொல்லியிருக்கேன், இவருடைய ஒர்க்கு பிரமாதமாக இருக்குது. அதாவது இந்த பட்ஜெட்டில் இப்படி ஒரு படத்தை கொடுக்கறதுன்றது சாதாரண விஷயமே கிடையாது. அதை வந்து எட்வின் வந்து 100க்கு 100% சரியாக பண்ணியிருக்காரு. அடுத்து பாலகிருஷ்ணன் சார் எப்போதுமே மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அத்தி பூத்தார் போல் ஒரு ஆச்சரியங்கள் இங்கே வந்துக்கிட்டே இருக்கும் சினிமாவில். அப்படி ஒருத்தர் தான். ஏன்னா காமராஜர்னு ஒரு படம் யாரால எடுக்க முடியும்? ஏன்னா மகாத்மாவை பற்றி ஒரு படம், அடுத்து திருக்குறளை பற்றி ஒரு படம் எடுக்கிறார். இப்படி சிந்திப்பதே வந்து என்னன்னா சமூகத்துக்காக சிந்திக்கிறது இருக்குல்ல, அது எல்லா கலைஞர்களுக்கும் வாய்க்கிறது கிடையாது. அது பாலகிருஷ்ணன் சாருக்கு வாய்ச்சிருக்கு. அப்படி ஒரு மாமனிதர் நம்மளுக்கு இயக்குநராக கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சி. இதை நம்ம தான் கொண்டாடணும். அதே மாதிரி இந்த அம்மாலாம் ரொம்ப இந்த பொண்ணுலாம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு அந்த பையனுக்கு பருதிக்கு ஹீரோயினாக வருது, அந்த பொண்ணும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கு. குறிப்பாக இசை எக்ஸ்ட்ரானரி பண்ணியிருக்காருங்க. இசையை வந்து அதாவது ஒரு ஃப்ரேமுக்கு அப்படி தூக்குறாரு ராஜா. அவர் அதான் சொல்கிறேனே, எப்போதும் வந்து சிறந்ததை சிறப்புன்னு சொல்ல முடியாது. இளையராஜா என்றவரே ஒரு சிறப்பானவர் தான். இந்த படத்தை தூக்கி நிறுத்ததுல அவர் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்கார். அடுத்தது தம்பி திருவள்ளுவராக நடித்த தம்பி வந்து ரொம்ப அற்புதமான உச்சரிப்பு, உடல் மொழி. அடுத்தது வந்து தம்பிக்கு வந்து அதாவது இந்த சாயாஜி சிண்டே பாரதியாராக நடித்து பயங்கர வில்லன் ஆகிட்டார் பல படங்களை. என்னால் தாங்கவே முடியல அந்த கொடுமையை. அந்த மாதிரி தம்பிக்கு வந்து அந்த மாதிரி கதாபாத்திரம் வரும். பட் இருந்தாலும் கலைஞனாக எந்த கதாபாத்திரம் வந்தாலும் அவர் பையனை அதாவது சிறப்பாக செய்வார். இந்த நடித்த அனைத்து கலைஞர்கள், டெக்னீஷியன் அனைத்துக்கும் வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லிட்டு போயிடாக்கூடாது தம்பிங்களா, நல்லா எழுதி இந்த படத்தை நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் நம்மளுடைய வேலை. நன்றி. வேற யாராவது கேள்வி? இப்போ பாலா ஆரம்பிங்க. எங்க நம்ம காட்டுப்புள்ளி?
ஆ ம் ம் சரி. படம் எப்படி இருந்தது? ஆ
கொஞ்சம் பேசியிருந்தீங்க அதில்.
ஏ, வள்ளுவரே அரசியல்வாதி தானே.
வள்ளுவர் அரசியல் தான்.
ஆமாம்.
வள்ளுவர் மேலே என்னென்ன சாயம் பூச போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் வருது.
ம் ம்
நீங்கள் அந்த வள்ளுவர் படம் உருவானதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ம் கேட்போம். சரி,
சார், இந்த வள்ளுவர் படம் உருவானதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
வள்ளுவர் படம் நாங்கள் காமராஜ் படம் பண்ணுற காலத்தில் ஒரு நண்பர் வந்து ஆஃபீஸ் வந்திருந்தார். அவர் கேட்டார், திருக்குறளை பற்றி ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னுட்டு. அப்போது அது ஒரு பெரிய கேன்வாஸாக இருக்கும். கேன்வாஸ் ஒன்று ஒன்று 1.75 அடி இவ்வளோ பெருசாக இருக்குது, எப்படி பண்ண முடியும்னு ஒரு சேலஞ்ச் இருந்தது. அதுக்கப்புறம் செம்பூர் ஜெயராஜ் அதுக்கான ஸ்கிரிப்டை பண்ணார். அதுக்கப்புறம் அது வந்து எதை எதை விஷுவலைஸ் பண்ண முடியுமோ நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்களே, அதை நாங்கள் வந்து ஸ்கிரிப்டாக அமைச்சோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டங்களாக தாண்டி போனது. நம்ம சார் சொன்ன மாதிரி இளையராஜா வந்து இதுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு, எட்வினோடது பங்களிப்பு, இவங்க தனலட்சுமியோடது, வள்ளுவர், ஆமாம், எல்லாருடைய பங்களிப்பு முக்கியமானது. ஆமாம், பவளக்கொடி அவங்களோட பங்களிப்பும் முக்கியமானது.
பவழக்குடி
ஏன்னா இந்த படம் மக்கள்கிட்ட போகணும், அதுதான் வந்து அதோட பெரிய ஒரு விஷயம். அதாவது எல்லாருமே வந்து தேட்டர் கொடுக்கறதுலேருந்து ஆரம்பித்து இது சொல்லப்போனால் படம் எடுக்கிறத விட ரிலீஸ் பண்ணுறது பெரிய வேலைன்னு நான் இப்போ கண்டுபிடிச்சேன். ஆமாம், படத்தை எடுக்கிறது பணம் இருந்தால் படத்தை எடுத்துடலாம். ஆனால் ரிலீஸ் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஒரு தேட்டரில் கொண்டு போகிறது பெரிய சேலஞ்ச். அது ஒரு வேறு ஒரு டீம், அது அந்த டீம் பழகி வெளில வர்றது ஒரு பெரிய சேலஞ்ச். ஆமாம், மக்கள் பார்ப்பாங்களா அந்த படத்தை? நல்லா இருக்கா?
இல்லை, நம்மளாம் பார்க்க வைக்கணும். ரொம்ப நல்லா எழுதி நீங்கள் பார்க்க வைக்கணும். ஏன்னா
இந்த ஐடியா வந்தவுடனே முதல்ல போய் கேட்டது வந்து மூப்பை சுவாமிநாதன் சாரை தான். நீங்கள் முதல்வர்கிட்ட வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, ஏன்னா பெரியாருக்கு வந்து உதவி பண்ணாங்க, இதுக்கு உதவி பண்ணுங்கன்னு நாங்கள் போய் கேட்டோம். அது பரவாயில்ல, அதுக்கப்புறம் நாங்களே பணத்தை ரெடி பண்ணிட்டோம். இப்போ முதலமைச்சர்கிட்ட வந்து அந்த படத்தை பார்க்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். அவர் அந்த படத்தை பார்த்தாருன்னா அது ஒரு பெரிய நிகழ்வாக வரும், மக்கள்கிட்ட போய் ஈஸியாக சேரும்னு நம்புகிறோம். ஆமாம், நீங்களும் எழுதுங்க அதை பற்றி. முதல்வர் இந்த படத்தை பார்க்க வேண்டும். அவர் பார்க்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஏன்னா கலைஞர் தானே, அவர் இதில் தானே படத்தை முடிச்சிருக்கோம், கலைஞர் சிலையில் தானே.
சிலை அருமை அருமை, திருவள்ளுவர் சிலையில் முடிச்சது.
ஆமாம், இல்லை அது ஒரு என்னங்க,
இல்லை திருக்குறள்
வள்ளுவருக்கு வந்து என்னென்னா, இப்போ வள்ளுவர், இயேசு, புத்தர்லாம் ஒரே காலகட்டமாக கருதப்படுது. அப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இப்போ ஒரு காலத்தில் தமிழை வந்து சுவீகாரம் பண்ணாங்க, எங்களுக்கு தான் தமிழ் உரிமை அப்படின்னுட்டு. வள்ளுவம் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் அடையாளம். அதை அரசியல் கட்சிகள் பயன்படுத்த நினைப்பாங்க. அதை நான் சூசகமாக சொல்லியிருக்கோம். இப்போ சாயம் பூசுறது, சாயம்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும், எந்த கட்சிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஆமாம், ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க அப்படியே இன்னொரு வரி வந்திருக்குமே, நமக்கு எதிரி வந்து வடக்க இருந்தால் வரணும் அப்படின்னுட்டு. ஆமாம், வடக்க இருந்தால் நான் வந்து எதிரிகள் வர முடியும் நம்மளை வந்து. ஆனால் நம்ம இனம் வந்து கட்டுக்குலையாமல் தானே இருக்கோம் நம்ம. ம் இல்லை ஆமாம், அது இது இது ஒரு ரிமைண்டர் தானேங்க உலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட திருக்குறளா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மழுங்கி போன மாதிரி ஆயிடுச்சு. எல்லாரும் எடுத்து யூஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு புதுசு நான் கொண்டு வந்தங்கிறதுக்காக இல்லை, இது ஒரு புது யுக்தி இது. ஓ, இப்போ இதில் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு வந்து டெய்லி ஆச்சரியப்படுத்தும் குறள். பொதுவாக குறளை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தமிழை படிச்சுட்டு குறளை படிச்சீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அவ்வளோ புதுமையானது. 2000 வருஷம் முன்னாடி இவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கு, அதுக்கு கொடுக்கப்பட்ட விளக்கங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்த. இது வந்து மக்கள்கிட்ட போகணும். ஆமாம். ம்.
சார், அவர்
ஆமாம் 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 ஆமாம். சப்டைட்டில் இங்கிலீஷில் போட்டிருக்கோம், போவோம். ஆமாம், படிப்படியாக போவோம்.
ஓலைச்சுவடியில உண்மையாவே காமத்து பாலா அடிச்ச சாரால எழுதினாரா இல்ல அது உங்க கற்பனை?
ஆ, இல்லை இல்லை, அது கற்பனை. அது அவர் அப்படி சொல்கிறாரு, ரைட்டர் அப்படி எழுதியிருக்காரு.
ஜெயராஜ் அப்படி எழுதி, ரைட்டர் அப்படி எழுதி. உனக்கு இந்த கேள்வி தான் இங்கே
படத்துல கூடலை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க.
ஆமாம்,
அதாவது ரொம்ப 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 வந்து ஒரு விஷயமா நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஆனா வந்து ஃபர்ஸ்டே வந்து ஓடி போறது நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் எப்படி சார் கண்டுபிடிச்சீங்க?
அந்த காலத்தில் அதுதான் இருந்தது. வருஷத்துக்கு அது மட்டும் இருக்கலை, அவர் காலத்தில் என்ன இருந்துச்சுன்னா சொசைட்டியில் வருஷத்தில் ஒரு நாள் இளைஞன் இளைஞி யாரும் யாரு கூட வேணா இருக்கலாங்கிற அளவில் ஒரு கொண்டாட்டம் இருந்துச்சு தமிழர்கள்கிட்ட.
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு ஒரு விஷயம்.
அதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கணும் பாலா.
இங்க பாலா இங்க இருக்கான்.
பால் ஆ ஆ
இது மோகன்.
படத்துல நிறைய காமத்துப்பால் வரும்போதே தெரிஞ்சுது, தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
ஆமா, வாசிங்க நிறைய காமத்துப்பால் தான் தெரியும்.
இல்லை இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா?
ஓகே, பட் ஆனா சில இடங்கள்ல எனக்கு இதுவா இருந்தது.
ஆமாம், உங்களுக்கு என்ன வச்சு 1330.
1300ன்னு நிறுத்திட்டீங்க. பட் ஆனா திருக்குறள் இன்னும் நிறைய இருக்கு, பாதி வந்து அழிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
ஆ, இல்லை, அப்படி குறளை பற்றி
ஆனா நீங்க திருவள்ளுவர் 1330லயே நிறுத்திட்டீங்களே, ஏன்?
இல்லை, அது நமக்கு கிடைச்ச அந்த நம்ம ரிசர்ச்சுக்குள்ளே போகலை. இன்னும் வந்து வள்ளுவருங்கிறவர் ஒருத்தரா, அந்த கிளாசிஃபிகேஷன் அவர் காலத்தில் பண்ணப்படவில்லை. மூன்றாக பிரிக்கப்பட்டது பிற்காலத்தில், பரிமேலழகர் காலத்தில். அப்படி பல்வேறு விஷயங்கள் அதில் இருக்குது. வள்ளுவர் வந்து கன்னியாகுமரியில் பிறக்கலை, மயிலாப்பூரில் பிறந்தார். நம்ம அதுக்குள்ளே போகலை, அந்த கருத்துக்குள்ளே தான் நம்ம போயிருக்கோம். ஆமாம்.
சார், நக்கீரன் கேரக்டர்ல வந்து நிறைய டைலாக்லாம் வரும்.
இது இன்னொன்னு வாரிசும் காமிச்சிருக்கீங்க சார் இதுல.
ஏன் ஒற்றை டைலாக்
வாரிசு எங்க காமத்து பால் எழுதுனவருக்கு வாரிசு இருக்காதா?
இல்ல, வாரிசு இருக்குன்னு காமிச்சிருக்கீங்க.
ஆ,
அப்போ அதுல வாழையடி வாழையா அவங்களுடைய இருப்பாங்கல்ல.
ராஜராஜ சோழனுக்கு வாரிசு யார் இருக்கா?
சார் சார் நக்கீரர் வந்து தான் பெரிய புலவர்னு கேள்விப்பட்டோம்.
1000 வருஷம் தான் ஆச்சு.
அவரே தோக்கடிச்சவரா வள்ளுவர்?
பேச்சாளர்?
தோக்கடிச்ச மாதிரி காட்டலையே, அவர் அங்கீகரிக்கலை.
அவர் தலை தொங்க போட்டாலே தோக்க
ஆ, இல்லை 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 இல்லை, எங்க ஏங்க நான்
அதாவது சங்கத்துல ஒரு முடிவு, அதாவது தமிழ் சங்கத்துல இப்படி இருக்கணும் ஒரு வடிவமைப்புன்னு ஒரு இலக்கியம்,
வள்ளுவர் காலத்துல நக்கீரர் இருந்தாரா?
ஆமாம், அவ்வளோதான்.
அது சட்டத்திட்டங்கள் இருக்கும்போது அதை உடைக்கிறாருன்ற ஒரு விஷயம்தான்.
நக்கீரர் பாதை வேற, வள்ளுவர் பாதை வேற. நக்கீரர் வந்து இவர் வள்ளுவர் அங்கீகரிச்சாரோ அங்கீகரிக்கலையோ அது வேற ட்ராக், இது வேற ட்ராக். அவரோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப பெருசு. ஆமாம்.
நக்கீரர் காலத்துல தான் வள்ளுவர் இருந்தார்.
திருவள்ளுவர்னு நம்ம தமிழ்ல வந்து பேர் வச்சிருக்காங்க. இது வரைக்கும் அந்த பேரை வந்து நீங்க இந்த படத்துல ஒரு இடத்துல கூட அவருக்கு வந்து சொல்லாதே அதை மேனேஜ் பண்ணிட்டீங்க. அது எப்படி நீங்க அதை
வாசுகன் எங்கேயாவது கூப்பிட்டாரா பார்த்தீங்களா?
இல்ல அத ரெண்டு பேருடைய பேரையுமே சொல்லாதே நீங்க
ஆமாம். இல்லை இல்லை, அதில் வந்து எங்கெங்கே சந்தேகங்கள் இருக்கோ, இப்போ எல்லாரும் சொல்லுவாங்க வந்து வாசுகி வந்து தண்ணி இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க, வள்ளுவர் கூப்பிட்டார் வாளி நின்றுடுச்சு, ஊசியால் வந்து இதெல்லாம் வந்து அந்த புனைவுகளுக்கு நம்ம போகலை.
வாலி நீண்டும்.
வள்ளுவத்துக்குள்ளே என்ன இருந்ததோ அதுக்குள்ளே இருந்தால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா காட்சிகள்லையும் இந்த வள்ளுவம் இருக்கும். ஆமாம்
திருவள்ளுவர் நாடுன்னு வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
ஆனா திருவள்ளுவர்னு எந்த இடத்துலயும் மென்ஷன் பண்ணவே இல்லை.
அவர் கூப்பிட்டாரா வள்ளுவனாரேன்னு கூப்பிட்டாரா இல்லையா கடைசியில்?
வள்ளுவன் நாடுன்னு சொல்றதை விட வள்ளுவன் நாடார் அப்படின்னு சொன்ன மாதிரி இருக்கு.
ஆமாம்.
வள்ளுவர் நாட்டாரா நாடாரா சார்?
டேய் யாரா அது? பாலா வேலையை காட்டிட்டியாடா.
காமராஜரை பத்தி வேற படம் எடுத்தீங்க, அதனாலதான் எங்களுக்கு அந்த சந்தேகம். வள்ளுவர் நாட்டாரா நாடாரா?
டேய் ஆமா, அப்புறம் இயேசு நாடாரு, இயேசு நாடாருன்னு ஒருத்தன் சொல்லியிருந்தான்.
ஏன் அப்படி?
அடுத்து வந்து பிரமிடை கட்டினது நாடாருன்னு தான் ஒருத்தர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு.
ஏ
அப்புறம் அல்லாவும் நாடார் ஆவாரு. டேய் எல்லாரும்
படத்திலே பேச மாட்டீங்க, இங்க வந்து ரொம்ப பேசினு இருக்கீங்க.
எது?
டைலாக் கொடுக்கலையா உங்களுக்கு அவரு?
டேய் ஏடா நீங்க இப்ப அறம் பொருள் இருக்கு, இவன் காமத்து பாலை பத்தியே எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
சார், படத்துல நாங்களாம் வள்ளுவரை வந்து ஒரு வயசான முனிவராக தான் பார்த்துருக்கோம் சார்.
ஆ
நல்ல எங்கா காமிச்சிருக்கீங்க.
ம்.
அதோட வாசிக்கெல்லாம் எங்களை ஒரு பாட்டி மாதிரி தான் நினைச்சோம். அவங்க பார்த்தா வாசி அவ்வளோ எங்க அவ்வளோ இதா இருக்காங்க. யார் எங்க ரெண்டு பேரும்
அதாவது அந்த வரைஞ்சவர் இருக்கார் இல்லையா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கற்பனை பண்ணி வரைஞ்சிருக்கிறாரு. காமத்து பாடல் எழுதுனா எந்த வயசில் இருக்கணும்?
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பின்னால் ஆயிடுக்கலாம்.
அதெல்லாம் மறந்து போயிருங்க, நீங்கள் வேற.
மீனாட்சி உன் கூட, டேய் உன் கூட இருக்கிறதால போயிட்டு.
வா வா மறந்து போயிடும். ஆமாம், அது பழைய நினைவு தான் பேராண்டிங்கிற மாதிரி ஆகிடும். ஆமாம். இன்னொன்று, அந்த காலத்தில் ஆயுளே குறவாக இருந்துச்சு தெரியும் இல்லையா? பெரியாரே ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், ஆயுள் வந்து வெள்ளைக்காரன் வந்த அப்புறம் தான் வந்து மருந்தெல்லாம் கொடுத்து கூட்டம் அப்படின்ட்டு. வள்ளுவர் காலத்தில் ஆயுளே 35-40 வயசுக்குள்ளே தான் இருந்திருக்கும். இவர் வேணுகோபால் சர்மா வயதானவராக வரைஞ்சிருக்கிறாரு. இவ்வளோ கருத்தச்சனவர் வயசானவராக இருப்பார்னு நினச்சிருப்பார். ஆனால் நீங்கள் நெப்போலியன் எடுத்துக்கோங்க, பல பேர் வந்து அந்த வயசுலேயே வந்து மறைஞ்சு போனவங்க தான்.
சரி இந்தப்பா ஹீரோயின்ட்டெல்லாம் கேளுங்கப்பா.
ஆமாம்.
சார் ஒரு விஷயம் சொன்னீங்க,
ஆ ஆ
போமா போமா உள்ள போமா போமா போமா.
30 வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாரும் கூட வந்து கலந்து இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. அந்த எந்த தருணம் சார் சொல்றீங்க? ஏன்னா இது வந்து இப்போதைக்கு அது சாத்தியப்படுமா?
இப்போ இங்கே அதை பற்றி நம்ம பேரம் பேசலை. அந்த காலத்தில் என்ன கலாச்சாரம் இருந்தது அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
அப்படி இருந்தா சார்?
ஆமாம், அப்படி இருந்தது. அந்த காலத்தில் தான் அவர் கல்வண்ணாமை கொண்டு வராரு, உடன்போக்கு இருக்கக்கூடாது, ஒருத்தனுக்கு ஒருத்திங்கிறது, அப்புறம் இதெல்லாம் கொண்டு வராரு அவர். ஆமாம்.
சார், வசனம் வந்து யார் எழுதிருக்கிறது?
செம்பூர் ஜெயராஜ்.
ஏன்னா சில இடங்கள்ல நம்ம சென்னை பாஷையிலே வச்சிருக்காங்க.
ஆ எங்கே இருக்குது?
குளிச்சுட்டு வரியா அப்படின்னு திருவள்ளுவர் ஃபர்ஸ்ட் சீன்ல அந்த பெண்கள் ரெண்டு பேரும் வராங்க,
எங்கே வரியா? ஆமாம், குளிக்கிறது வந்து மெட்ராஸில் குளிக்க மாட்டோம்.
நீராடிட்டு வருகிறீர்களா அப்படின்னு கேட்பாங்களே தவிர குளிச்சுட்டு வரியான்னு கிடையாது.
அடுத்த படத்துக்கு நீங்கள் எழுதுங்க.
அதே போல சில இடங்கள்ல வந்து அந்த காலத்துல வந்து அவர்கள் அப்படின்னு பேசுவாங்க, மென்ஷன் பண்ணுவாங்க. சில இடங்கள்ல எல்லாருமே அவன் இவன் அப்படின்ற மாதிரி தான் இந்த இந்த ஜென்ரேஷன் ஏற்ற மாதிரி எழுதிட்டீங்களான்னு கேட்க வரேன்.
நான் அடுத்த படத்தில் சரி பண்ணிக்கிறேன் அதை.
சார், வள்ளுவர் இதுல காவி உடை கட்டாம வெள்ளை உடை கட்டிருக்காரு.
ம்.
இப்போ நிறைய பிரச்சனை இருக்கு, காவியா வெள்ளையான்னு. நீங்க எந்த அடிப்படையில அவர் வெள்ளை தான் இது பண்ணாருனாங்க, ஆராய்ச்சி பண்ணீங்களா என்ன?
இந்த காவி வந்து இந்த பிரச்சனை எப்போ ஆரம்பிச்சது உங்களுக்கு தெரியுமா? எவ்வளோ நாளாச்சு?
கொஞ்ச நாள் தான்.
ஒரு மனிதர் பீகார்லேருந்து கிளம்பி வந்து ஒரு பூணூல் போட்டவர் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கிறார்.
ஆனா பழைய போட்டோக்கள் எல்லாம் காவி நிறைய இருக்கு. சில போட்டோ இருக்கு. மயிலாப்பூர்ல வந்து வள்ளுவர் கோயிலே இருக்கு.
வள்ளுவர் ஃபோட்டோ பார்த்துருக்கீங்களா? வள்ளுவர் ஃபோட்டோ பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
மயிலாப்பூர்ல கோயில் இருக்கு.
கோவில் அவரை வந்து 2000 வருஷம் முன்னாடி ஃபோட்டோகிராஃபியே வரலீங்களே. இவங்க வந்து அதான் இப்போ தான் சொன்னேன் நான், அவங்களுக்கு தக்கபடி அவங்கள வடிவமைப்பாங்க. இவர் கிடைச்சா நல்லதாக இருக்கும், தமிழுக்கான அடையாளம் இருக்கு இல்லையா? இப்போ வடநாட்டிலேருந்து ஒரு எம்பி வந்து சிலையெல்லாம் கொண்டு போயிட்டு பனாரஸில் வச்சார் தெரியுங்களா உங்களுக்கு? அதை மாதிரி தான் அவங்க அதை சுவீகாரம் பண்ண நினைப்பாங்க. நம்ம அடையாளத்தை அவங்களுக்கு வேண்டியது இருக்குது, ஹிந்தியை திணிக்கிற மாதிரி.
சார், அப்புறம் வள்ளுவர் வந்து கல்லை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம் ம் ஆமாம் ஆமாம்
கல் குடிக்கிறத ஒழிக்கணும், அதனால தான் நாட்டில் நடக்குதுதான். ஆனால் இப்போ ஒருத்தர் மரம் ஏறி கல் பறிச்சிருக்காரு,
ஆ
இறக்கிருக்காரு
கல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
யாருன்னு சொல்லிட்டு தெரியும். சீமான் அவர்கள் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
பட் இந்த கருத்து வந்து எதிர்கருத்தாக இருக்குமா சீமானுக்கு? எப்படி?
இது கல்லை குடிச்சிட்டு எல்லாம் ரோட்டில் படுத்து கிடக்க சொல்கிறாங்களா?
இல்லை கேட்குறேன்.
ஆ
இல்லை சொல்கிறீங்களா கல்லை ஒழிக்கணும்னு சொல்கிறீங்க, அவர் வந்து கல்லை இறக்கணும்னு சொல்கிறாரு.
இல்லை இல்லை, இந்த படம் எடுத்தே வந்து
அது ஒரு அரசியல் பேசுது இல்லையா?
அவர் கல் இறக்குறாரு, அதுக்கு இதுக்கு ஆ ம்
ஆமாம், கல்லை இறக்குறாரு, குடிக்கிறாரு, எல்லாம் குடிக்கணுன்றாரு, ஊரெல்லாம் கல் கடையை திறக்கணுன்றாரு.
ஆ
ஆனால் வள்ளுவர் வந்து கல் கடையை இருக்கக்கூடாது, கல்லே இருக்கக்கூடாதுன்றாரு.
அது பெரிய தப்புங்க. அது போதை பொருளை வந்து எப்படி நம்ம இது அங்கீகரிக்க முடியும்? இவர் தானே கள் உண்ணாமைன்னு வள்ளுவர் எழுதியிருக்கார்ல, அதுதான் நான் சொல்ல முடியும்.
ஆ.
சார், மது விற்கிறாங்களா சார்? இப்போ கல் அதை விட நல்லதுன்றாங்க.
இல்லை இல்லை, ரெண்டு விஷயத்தில் எது நல்ல விஷயம்னு நீங்கள் கேட்குறீங்க? ரெண்டு விஷயம் தானே. ஆமாம், இது கொஞ்சம் லேட்டாக போதை ஏறும், அது உடனே ஏறும், அவ்வளோதான் வித்தியாசம்.
இங்கே பாரு, டேய் தம்பி, இப்போ அதை இருங்க.
ஆ
இப்படி தான் வாழணும்னு ஒரு மரபு இருக்குது, ஒரு இலக்கிய முறை இருக்குது.
ம்
இப்படி தான் வாழணும், ஒரு ஒழுக்க நெறிகள்னு ஒன்று இருக்குது. அதில் இந்த கல் உண்ணாமை, சரக்கு அடிக்காமை, போதைப் பொருள்லாம் பயன்படுத்தாமைன்னு இருக்குது. இதை மீறி சிலது நடக்கும், அதெல்லாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கூடாது. ஏன் அப்படி அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்க, ஏன் இது குடிக்காமல் இருந்தால் நல்லது.
இல்லை
ஒருத்தன் ஒருத்தன் குடிக்கிறான்லாம் நம்ம அதை பேசக்கூடாது.
கல் விற்றா வந்து அரசாங்கத்துக்கு லாபம் கிடைக்காதுல்ல, அதனால தான் வந்து அவங்க சாராயம் விற்கிறாங்க. மேட்ரு புரியுதா உங்களுக்கு?
சார். பாருங்க சார், ஒரு ஷாட்ல வந்து நீங்க திருவள்ளுவர் சென்டர் வச்சுட்டு இந்த பக்கம் நாமும் இந்த பக்கம் பட்டு அந்த பக்கம் வள்ளலார்லாம் வச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம்,
அவர் மட்டும் எதுவுமே வள்ளுவர் மட்டும் எதுவுமே போடாம இருப்பாரு.
அதாவது இவங்க எல்லாத்துக்கும் புத்தி சொல்ல வேண்டியவருக்கு வந்து எந்த அடையாளமும் தேவையில்லை.
அப்ப அவர் இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டியனான்னு கேட்கிற ஒரு இது வரும்ல அந்த இடத்துல.
இதுக்குள்ளே தான் அடக்கணும்னு என்ன நினைக்கிறீங்க? அதெல்லாம் தாண்டியவர் அவர்.
ஏன்னா அவர் அத்தனை பேருக்கும் புத்திமதி சொல்றாரு. அதுல ஆனா கிறிஸ்டின்ஸ் கிடையாது, முஸ்லிம்ஸ் கிடையாது.
அவருக்கு எந்த இசமும் வேண்டியதில்லை. இயேசுலாம் அதுக்கப்புறம் உள்ள காலங்க. ஆமாம். என்ன யார் என்ன ஒரு தரமான கேள்வியே வரலையே.
கரெக்ட் சார். அதே மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு காமுற்று இருக்கிற வள்ளுவர் ஜெயிச்சிடுறாரு.
ஆ ஆ
கல்யாணம் பண்ணாம காமுற்று இருக்கிற பருதி படையை ஜெயிக்க வச்சாலும் அவர் செத்து போயிடுறாரு.
ஆமாம்.
இது ஏதாவது மறைபொருள் ஏதாவது சொல்லணும்.
இல்லை, அந்த காலத்தில் இப்போ அதை வந்து அந்த படத்தில் குளோரிஃபை பண்ணியிருக்கோம். அதாவது வள்ளுவரே சொல்லுவார் வந்து, அம்பு வரும்போது கண்ணை மூடுறவன் கோழை அப்படிங்கிறாரு. கிட்டத்தட்ட போர்க்களத்தில் செத்து போகிறது ஒரு பெரிய நல்ல மாண்பாக கருதப்பட்ட காலகட்டம் அது.
வீரமா
வீரமரணம். அரசர்கள் அப்படி வச்சுருந்தாங்க. அரசர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக பொதுமக்களை வந்து போருக்கு பயன்படுத்தினாங்க. ஸோ அதை குளோரிஃபை பண்ணி வச்சுருந்தாங்க. இவன் போருக்கு போய் சாகட்டும், அப்போ தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும் அப்படிங்கிறது அந்த கால மரபாக இருந்தது. அதான்.
சார், கடைசி சீன்ல வந்து அந்த அரசவையில போயிட்டு மனைவியோட வந்து உட்காருன்னு சொல்லியிருக்காங்க. அதே தரவுகள் இருக்கா சார்? ஏன்னா வந்து சொல்லும் போது அவர் தான் போய் பேசினாங்க, அது மட்டும் தான் இருந்தது.
ஆ
ஆனா மனைவி குழந்தையோட போய் உட்காந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, அது எப்படி சார்?
ம் இல்லை, அது திரைக்கதைக்கு தேவைப்பட்டுச்சு.
அது
நீங்கள் இந்த படம் ஔவையார் பார்த்தீங்களா?
அது நீங்களா புனையப்பட்டதுன்னு பார்த்துருக்கேன் சார்.
நீங்கள் ஔவையாரில் எப்படி வந்து அரங்கேற்றுவாங்க தெரியும்?
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, இது புனையப்பட்டதா இல்ல அதுல இருந்துதான் கேட்கறேன்.
எது புனையப்பட்டதா?
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போய் சேர்ந்து பண்ணது.
ஆமாம்.
சார்
சார் சார் 133 அதிகாரம் இருக்கு.
ம்
அந்த 133 அதிகாரத்தையும் நீங்க இந்த படத்துல கொண்டுட்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, கொண்டு வரல, கொண்டு வரல, கொண்டு வரல.
ஏன் கொண்டுட்டு வரல?
இல்லை, அதுதான் வந்து எதை காட்சிப்படுத்த முடியுமோ அதை தான் பண்ண முடியும். நீங்கள் திருக்குறளை சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, நீங்கள் உட்காந்துருப்பீங்களா? நீங்கள் உட்கார மாட்டீங்கல்ல. எவ்வளோ திருக்குறள் கிளாஸ் நடக்குது, 10 பேர் தான் உட்காந்துருப்பாங்க. இப்போ இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கல்ல, எதுக்கு வந்திருக்கீங்க? அது சுவைப்பட சொல்லணும், ஒரு ஆள் எழுதணும், ஒரு ஆள் கேமரா பண்ணணும், ஒரு ஆள் டைரக்ஷன் பண்ணணும், ஒரு ஆள் மியூசிக் போடணும், ஒரு ஆள் எடிட் பண்ணணும். இவ்வளோ வேலை இருந்தால் தான் வந்து நீங்கள்லாம் பார்ப்பீங்க. அதனால இது நவீன வடிவம், வள்ளுவரோட நவீன கனவு இது அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
சார்
ம்
திருக்குறள்
எப்படிதான் குறள்கள் பிறந்ததா சார்?
எப்படி
அதாவது ஒரே டைமா ஒரு மூச்சு முட்டை ஒரு மாசம் உட்காந்து எழுதாம இப்படி லைஃப்ல இருந்து இப்படி ஒண்ணு ஒண்ணா எடுத்து தான் எழுதினாரா?
அதில் இருக்கக்கூடிய சாராம்சம் பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய பலகாலம் ரிசர்ச். அவரே வந்து ஒரு அரசர்கிட்ட வேலையாக இருந்திருப்பாருன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அவரே வந்து ஒரு அரசராக இருந்திருப்பார் அப்படின்னு ஒரு தரவு சொல்லுது. ஆமாம், ஏன்னா பார்த்தீங்கன்னா
ஆனா ஒரு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு பல பேர் சொல்றாங்க சார். வள்ளுவர் ஒரு ஆள் இல்லை, பல பேர் சேர்ந்தது அப்படி ஒரு கருத்து இருக்கு.
இல்லை, நம்ம அந்த ஆராய்ச்சிக்குள்ளே போகல சார். நம்ம வந்து 1330 உள்ளே இருந்து தான் இதை சாராம்சத்தை எடுத்திருக்கோம்.
ஆனா அதை கரெக்டா சொல்லிருந்தீங்க. செல்வந்தரை பத்தியும் பேசுவாரு, தொழிலாளியை பத்தி பேசுவாரு.
ஆ ஆ
சார் திருக்குறள் வச்சுட்டு நீங்க ஃபுல்லா காதல் குறளா தான் உள்ள இருந்தது. திருக்குறளான அதை அவரு எல்லா இதுலயுமே 2 வரியில வந்து கருத்துக்களை சொல்லுவார். இப்ப செல்வத்துள் செல்வம் அப்படின்னு சொல்லும் போது செவி எவ்வளவு பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்கார். செல்வத்தோட ரொம்ப முக்கியமானது பான்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்
ஸோ இந்த மாதிரி நிறைய திருக்குறள் இருக்கு. ஆனா இதுல நிறைய காதல் காட்சிகள் தான் வருது.
ஆமாம். நான் வந்து சினிமாவுக்காக எடுத்து இந்த இது
இதை நம்ம இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்க கேட்ட மாதிரி பள்ளியில கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது குழந்தைங்களோட மனதை பாதிக்காதா?
ஆ இப்போ இது இந்த படத்துக்கு என்ன சர்டிஃபிகேட் இருக்குது பார்த்தீங்களா? ஆரம்பத்தில் படத்தை பார்த்தீங்களா? என்ன சர்டிஃபிகேட் போட்டிருக்கான்?
நீங்க தான் சொல்லணும்.
நீ சர்டிஃபிகேட் நீங்கள் பார்க்கலையா?
கத்திக்கிட்டே
you certificate போட்டிருக்கான். அது சென்சார் போர்டு வந்து கிளியர்டு, இந்த படத்தை குழந்தைகள் பார்க்கலான்னு சொல்லியிருக்கான். நீங்கள் அவன்கிட்ட போய் கேளுங்க. போர்டு இல்லை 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 சென்சார் ஒரு நிமிஷம் இல்லை இல்லை, இதுக்கு அத்தாரிட்டி சென்சார் போர்டு.
ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல காதல் வந்து நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. ஆனா திருவள்ளுவரே காதலை வந்து சரி ஓகே அப்படின்னு சொன்ன ஓடி போங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
அரசு கொடுத்த சர்டிஃபிகேட் மத்திய அரசாங்கம் அனைவரும் பார்க்க.
மத்திய அரசாங்கம் தானே கொடுத்துருக்கு. ஓகே சார், இப்போ நீங்க சொல்லுங்க.
அது சென்சார் சர்டிஃபிகேட் மத்திய அரசு தரது உங்களுக்கு தெரியாதா?
இல்ல உங்க வாயால சொல்லணும்ல, யார் கொடுத்தாங்கன்னு அதுக்காக.
இல்லை, அது தெரியாதா உங்களுக்கு?
நெக்ஸ்ட் கொஸ்டின் நீங்க
ஆமாம்.
நீங்க வாங்க மேடம், வாங்க, உள்ள வாங்க, பேசுங்க. வள்ளுவர் வள்ளுவர் வாங்க.
ஆ, என்ன பாலாதரன், நீங்கள் நிறைய படிக்கணும் பாலா. நீங்கள் நான் ஒரு இல்லை ஒரு வருஷம் முன்னாடி வந்தீங்க நீங்கள்.
பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல இல்ல சார், இங்க நம்ம ஊர்ல நம்ம அரசாங்கம் சரியா செயல்படுது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
இந்த நீங்கள் வளர்ந்துருப்பீங்க, படிச்சு.
சென்சார் போர்டு நிறைய படங்களுக்கு வந்து தடங்கல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. பட் அதனாலதான் இந்த இதை கேட்கிறோம் நாங்க.
அப்போ இதுக்கு தடங்கல் பண்ணியிருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நிறைய காதல் காட்சிகள் வருது, அதனால.
இல்லை, காதல் தடை செய்யப்பட வேண்டியதா? ஆ சரி. ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சார், அவங்க பேசுங்க சார், அவங்க.
ஆ ஆ
வாமா வாமா போய் பேசுமா.
ஆமாம், ரெண்டு பேரும்.
ஒரிஜினலாக நீங்கள் தான் டைலாக்லாம் பேசுறீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். நாங்கள் போட்ட எஃபர்ட் எல்லாமே மக்கள்கிட்ட நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்காக உங்களோட சப்போர்ட் தேவை. அதை நிறைவேற்றுவீங்கன்னு நம்புகிறோம்.
டேய், கேள்வி கேளுங்கடா.
உங்களை டைரக்டர் எவ்வளோ திட்டினாருன்னு சொல்லுங்க.
இப்ப
சொல்லுங்க, ஏதாவது குரல் சொல்லுங்க, சொல்லுங்க.
எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு.
வள்ளுவர் பேர் சொல்லுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இதனை இதனால் இவனால் முடியும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த குறளுக்கு முக்கியமான பொருள் வந்து மரியாதைக்குரிய இயக்குனர் ஏ.ஏ. பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தான். அதாவது இந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 9-10 படங்களுக்கு மேலே பணியாற்றியிருக்காரு. ஒரு ஆகச்சிறந்த கேமராமேன். அதே போல் வந்து சிறப்பு வாய்ந்த காமராஜர் வாழ்க்கை வரலாறு கதையை எழுதின திரைக்கதை ஆசிரியர் தான் இந்த படத்துக்கும் திரைக்கதை எழுதியிருக்காங்க. அது ஒரு சிறப்பு. 20 படங்களுக்கு மேலே கலை இயக்குனராக வேலை செஞ்ச மரியாதைக்குரிய திரு சுரேஷ் கலேரி அவர்கள் தான் இந்த படத்துக்கும் கலை இயக்குனராக வேலை செஞ்சுருக்காங்க. அதே போல் யாத்திசை படத்தினுடைய காஸ்டியூம் டிசைனர் தான் இந்த படத்துக்கும் காஸ்டியூம் டிசைனராக வேலை செஞ்சுருக்காங்க. அப்புறம் எடிட்டர் புதுசாக வந்து எங்களோட கை கோர்த்துருக்காங்க. அது மாதிரி எல்லாமே ஒரு ஆகச்சிறந்த ஆளுமைகள். அந்த ஆளுமைகளை இணைத்து ஒருங்கிணைத்து வந்து எங்களுடைய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அதே போல் 35-40 வருடங்களுக்கு மேலாக இந்த சினிமாவில் பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் மேனேஜர் வந்து ஜெய்சங்கர் அண்ணா அவங்களும் இதில் வந்து கை கோத்துருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சிறப்பாக இதில் பணியாற்றிருக்கோம். அதே போல் இந்த படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. நாங்கள் முழுமையாக நம்புகிறோம். நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்க. தமிழனின் மிக பெரும் பெரும் அடையாளமான திருக்குறள் திரைப்படத்தை உலகம் பூராவும் நீங்கள் கொண்டு சேர்க்கணும்னு நான் உங்களை அன்போடும் பணிவோடும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
வேற எதுவும் கேட்கறது இருக்கா? ஹீரோ.
இல்லை அடிங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் குணா பாபு. படத்தில் செகண்ட் ஹீரோவாக பண்ணியிருக்கேன்.
உண்மை உண்மை.
ஆக்சுவலாக வந்து முதல்ல இந்த படத்தில் வந்து நான் வாய்ப்பு கேட்கும்போது ஷூட்டிங் ஸ்பாட் தான் கூப்பிட்டுருந்தாங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர் மகேஷ் அண்ணா தான் கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது சார் வந்து அப்படியே மேலே கீழே பார்த்தாரு, சிரிச்சார். சரி செலக்ட் ஆகிட்டோம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் ஷர்ட்டை கட்ட சொன்னார், பனியனை கட்ட சொன்னார்.
அட பாவிங்களா.
எனக்கு வந்து என்ன கேரக்டர் தெரியாது. லைக் அவர் படைத்தலைவன், வாரியர், லவ்வர்லாம் தெரியாது. நான் பாட்டு கட்டிட்டேன். எல்லாம் நிற்கிறாங்க, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. எனக்கு வந்து ஒரு 25 வயசு பையனாக இருக்கணும், உங்களுக்கு கொஞ்சம் தொப்பை இருக்குது அப்படின்னாரு. சார் நான் வந்து ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிடுவேன் சார், நான் ஜிம் போயிட்டுருக்கேன், இது வேறு படத்துக்காக உடம்பு ஏற்றிருந்தேன், நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுங்க, I change அப் சேஞ்சுன்னு சொன்னேன். இல்லை இல்லை நான் சொல்கிறேன் அப்படின்னு அனுப்பிட்டார். ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. ஒரு 3 டேஸ் போச்சு. 3 டேஸில் வந்து 2 வாட்டி ஜாகிங் போகிறது, ஜிம் போகிறது, டயட் கண்ட்ரோலாக இருந்துட்டு ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்து அனுப்பினேன் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ்க்கு, ஆர்ட் டேரக்டர் சார் நம்ம கூட இல்லை, அனுப்பினேன். மேபி அது சார் நாலேஜ் போயிருக்குமோ தெரியல. ஒரு 4 டேஸ் கழிச்சு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு ஆஃபீஸ் போனேன். அங்கேயும் 2 பேர் நிற்கிறாங்க, அவங்க உட்காந்துருக்காங்க. போச்சு, எதுக்கு கூப்பிட்டாங்க தெரியல, ஒரு டவுட் வந்துருச்சு இருக்குமா இல்லையான்னு. தென் எல்லோரும் அனுப்பிட்டு நீங்கள் தான் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி சொன்னாங்க. அண்ட் டேரக்டர் சார் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குது, இப்போ ஒரு நாள் தான் ஷூட் போகிறோம், ஸோ அந்த 1 மந்த்தில் நீங்கள் இன்னும் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும்னு சொன்னாங்க. ஸோ என்னை வந்து தளபதி பரிதியாக முழுக்க முழுக்க மாற்றினது சார் தான். ஃபிசிக்கலாகவும் சரி, அந்த லவ் போர்ஷன் தான் ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது ஆக்சுவலாக.
லவ் போர்ஷன் சேலஞ்ச்
அது முடியலன்னா லைக் அவங்க எதிர்பார்த்தது வேறு, நம்ம பண்ணுறது வேறையாக இருக்குது. நான் வந்து ஒரு வாரியர் மாதிரியே டயலாக் டெலிவரி பண்ணேன். அது கிடையாது, நீங்கள் கம்ப்ளீட்டாக ஜெமினி கணேசன் மாதிரி மாறுங்க அப்படின்னாங்க. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஓகே வேறு மாதிரி. அப்புறம் வந்து வாய்ஸு டோன் எல்லாம் மாற்றிக்கிட்டு பண்ணேன். நீங்கள் எல்லாம் படம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து நான் ஒரு காவியமாக பார்க்குறேன், பொன்னியின் செல்வன் ஈக்குவலாக பார்க்குறேன், அந்த மேக்கிங் ஈக்குவலாக பார்க்குறேன். ஏன்னா திருக்குறளை வந்து ஒரு படமாக பார்க்குறது ரொம்ப அபூர்வமான விஷயம். எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கு இல்லையா, அது ஒரு திரைக்கதையாக பண்ணி அமைச்சிருக்காங்க. செம்பூர் அண்ணாக்கு நன்றி, டேரக்டர் சார் நன்றி, எட்வின் சார் நன்றி. அவரோட விஷுவலைசேஷன் தான் படத்தை வந்து இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கிட்டு போகுது டேரக்டர் சொன்னார். ஸோ இளையராஜா சாருக்கு ரொம்ப நன்றி, சூப்பராக பண்ணியிருக்காங்க BGM and songs. I am so blessed. உலகத்தில் எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குமா தெரியல. நானும் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 8 வருஷமாக போராடி தான் வந்திருக்கேன். இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். இது எக்காலத்துக்கும் மறக்க முடியாத படம் என் லைஃப்பில். என் தாய் தந்தையருக்கு நன்றி, என் குடும்பத்துக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, உங்கள் அனைவருக்கும் நன்றி. கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். குணா பாபு.
கொட்டாச்சு கொட்டாச்சு போ. டிஓபி டக்குன்னு.
பற்றி படம் பண்ணாங்க, மகாத்மா காந்தி பற்றி படம் பண்ணாங்க. மகாத்மா காந்தி பற்றி யாரும் அவ்வளோ நல்ல படம் பண்ணல. மகாத்மா காந்திக்கு நிறைய ஃபிக்ஷனல் கேரக்டர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. மீதி பண்ண எல்லாரும் மகாத்மா காந்தி பற்றி ஈவன் ரிச்சர்ட் ஆட்டன்பரோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தில் நான் ஒரு சின்ன ப்ரோஷர் எழுதி கொடுத்தேன், அவ்வளோதான். ஒன்று என்னன்ட்டா, ஒரு காலத்தில் பிங்களவரணான்னு சொல்கிறாரு. பிங்களவரணான்ட்டா காவி. ஸோ அது காவி எல்லா சன்னியாசிகளும் அந்த காலத்துலேயோ புராணத்தில் இருந்தவங்களெல்லாம் அந்த கலர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தார். இப்போ ஒரு பொலிட்டிக்கலாக அதுக்கு ஒரு வேறு மீனிங் வந்துச்சு. ஸோ அதனால தான் நீங்கள் எதனா அந்த மாதிரி கேள்வி கேட்கணும்னா தெரியாது. நமக்கு ஷேக்ஸ்பியர் யாருன்னு தெரியாது.
பொன்னியின் செல்வனில் அவங்களெல்லாம் இருந்தாங்களா எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது. பட் நம்ம இமேஜினேஷனுக்கு நாங்கள் கொஞ்சம் கேரக்டர்ஸ் ரெடி பண்ணோம். ராமர் யாராவது பார்த்துருக்கீங்களா? சீதாவை பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை எல்லாம் என்டி ராமராவன்றீங்க, வேறு ஏதோ கேரக்டர்னு சொல்கிறீங்க.
4 ஜென்மத்துக்கு முன்னாடி பார்த்துருப்போம்.
அதனால நம்ம இமேஜினேஷனில் நமக்கு கிடைச்ச ஸ்டார்ஸில் நமக்கு சூட்டபுளாக இருக்கும்னு வச்சு நாங்கள் எடுக்கிறோம். இப்போ ஆக்சுவலி இந்த காலத்தில் கேம் சேஞ்சர் அந்த மாதிரி இந்த மாதிரி படம் வர்ற டைமில் ஒரு நல்ல படம் கொண்டு வந்திருக்காரு. அந்த சப்ஜெக்ட் யாரும் டச் பண்ணல. அது டச் பண்ணதுனால நீங்கள் அவங்கள பாராட்டணும். அது ரொம்ப சின்ன பட்ஜெட்டு. எனக்கு இந்த கதை 10 கோடி கொடுத்தா கூட எனக்கு இவ்வளோ நல்லா எடுக்க முடியாது என்னால். நான் வேறு படம் எடுக்கிறேன்.
உண்மையாவே பாலகிருஷ்ணன் சார், ஒரு ஒரு சின்ன கேரக்டரும் மனசுல நிக்கிற அளவுக்கு பண்ணிருக்கீங்க.
ஆ இல்லை
பொட்டாசிலேருந்து சிவா சார் நக்கீரர் கேரக்டர்லேருந்து அது எல்லாமே பிரமாதமா இருக்கு.
இல்லை, சொல்லப்போனால் இதில் என்னோட வேலை தான் ரொம்ப குறைவு. ஆமாம், என்னோட வேலை ரொம்ப ரொம்ப குறைவு. என்னோட வேலை வந்து இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணது மட்டும்தான். ஸ்கிரிப்ட், பவுண்ட் ஸ்கிரிப்ட் கையில் வந்துருச்சு. எட்வினை கூப்பிட்டாச்சு, ஆர்ட் டைரக்டர் கூப்பிட்டாச்சு, எல்லாத்தையும் கூப்பிட்டாச்சு, மேனேஜர் கூப்பிட்டாச்சு. என்னோடய வேலை வந்து ஸ்டார்ட் கேமரா எல்லாம் வந்தாச்சா, எல்லாரும் அட்டன் பண்ணிட்டாங்களா, என்னோடய வேலை மிக இது வந்து தன்னடக்கத்தினால சொல்லவே இல்லை. குரோசவா சொன்னதை கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு மோசமான திரைக்கதையை வந்து லொக்கேஷன் கொண்டு போயிட்டு நல்ல படத்தை பண்ண முடியாது அப்படின்னுட்டு. பவுண்ட் ஸ்கிரிப்டில் வந்து ஷார்ட் டிவிஷனுக்கு ஒரு ஆள் இருப்பார், கேமராமேன் அவரை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அந்த நுட்பம் சரியாக இருக்கிறதா, ஆடை சரியாக இருக்கிறதா, கலைப்பொருட்கள் சரியாக இருக்கின்றனவா, சரியான எக்ஸ்பிரஷன் கிடைக்குதா, இதை மேற்பார்வையிடும் வேலை தான் என்னோட வேலை. இவங்க என்னை விட இவங்க நிறைய கஷ்டப்பட்டாங்க. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டை கிட்டத்தட்ட 2 மாதம் படித்தாங்க. நான் ஃபோன் பண்ணால் கூட என்ன சொல்லுவாங்க தெரியுமா, சார் நான் பேச முடியாது இப்போ உங்ககிட்ட, நான் ஸ்கிரிப்டை வந்து படிச்சுட்டு பேசுகிறேன் அப்படின்னுட்டு. சாயந்தரம் வரைக்கும் ஃபோன் வராது திரும்ப. ஆமாம், அதனால தான் அவங்களால லொக்கேஷனில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சிச்சு. சோழன் ஆல்ரெடி வந்து கூத்துப்பட்டறையில் இருந்தவர், வெல் ட்ரைன்டு, அவரே ஒரு டைரக்டர், அதனால் அவரை கூப்பிட்டு பண்ணேன். இந்த டீம் அப்படிப்பட்ட ஒரு டீம். ஆமாம், இளையராஜா பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு போர்ஷன், சாயந்தரம் ஒரு போர்ஷன் பார்த்தீங்களா எவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காருன்னு. 10 நாள் 6 எனக்கு இப்போ பார்க்கும்போது இன்னும் புதுசாக இருக்குது. அந்த கல்யாணத்தில் போட்டிருக்க மியூசிக்கெல்லாம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் என்னென்னு என்னால் கண்டே பிடிக்க முடியல. அவ்வளோ அருமையான அவங்க எல்லாரும். நாம் அதில் வந்து ஒரு ஆர்கனைசர் தான், அவ்வளோதான். ஆமாம். ம்
சார், திருக்குறளை
ஆ
மதுரை தமிழ்ச்சங்கத்துல வந்து திருக்குறளை வந்து அரங்கேற்றம்தான் எந்த குறிப்பிலுமே இல்லை. அதை நீங்க வந்து எப்படி சார் அதை காட்சிப்படுத்துறீங்க?
சார் வந்து இது 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு சமாச்சாரம். அது நீங்கள் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வரலாறே வந்து நிறைய புனைவு. இப்போ ஒரு காவி பற்றி பேசினார் பார்த்தீங்களா? உண்மையிலே வந்து சன்னியாசிகளை ஏன் காவி போட்டாங்க தெரியுமா? இப்போ ஆதிசங்கரர் வந்து காலடியிலேருந்து கிளம்பி அங்கே வரைக்கும் போகிறார், காஷ்மீர் வரைக்கும் போகிறார். அவர் காவி உடுத்திருந்தார். ஏன் காவி தெரியுமா? தீயோட கலர் என்ன? ஆரஞ்சு.
காட்டுக்குள்ளே வந்து நீங்கள் ஆரஞ்சு துணி உடுத்துட்டு போகிற போது மிருகங்களை வந்து தீன்னு நினச்சி பயந்துடும். ஆரஞ்சு கலர் வந்து தீயை ரெப்ரசன்ட் பண்ணுது. அதனால தான் வந்து, ஏன்னா அவங்க பாதுகாப்பெல்லாம் கிடையாது இல்லை, காட்டுக்குள்ளே போகும்போது ஆரஞ்சு கலர் புடவை இது துணி கட்டியிருந்தாங்க. ஆமாம், அதுவே அப்படியே அமைஞ்சது. ஆமாம், ஆ
சார் இங்க ஒரு கேள்வி சார். திரையரங்குகள் வந்து எத்தனை சார் வந்து உங்களுக்கு கிடைக்குது?
பேசிக்கிட்டு இருக்கோம் நாளைக்கு நாளான்னு. ஏங்க இந்த சினிமா வந்து வெள்ளிக்கிழமை ரிலீஸ் பண்ணோம், மண்டே முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரியான படம் கிடையாதுங்க இது.
எப்படி உங்களுக்கு வந்து அது ஸ்ட்ரகிள் ஆகுது ஒரு ப்ரொடக்ஷனுக்கு
எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
கொண்டு போறதுக்கு, திரையரங்குக்கு கொண்டு போறதுக்கு என்ன மாதிரி மெனக்கடல்கள் நீங்க?
எல்லார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கோம், கன்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கோம், எல்லா ஊர்லேயும் ஆகிட்டு இருக்கு. ஒரு 50-60 ஸ்க்ரீன் கிடைக்கலாம்.
பெரிய விநியோகஸ்தர்கள் மூலியமா நீங்க அணுகுனீங்கன்னா நல்ல திரையரங்குகள் நிறைய காட்சிகள் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்பு.
இல்லை இல்லை, இது இல்லை அப்படி இப்போ வந்து என்ன அப்படின்னா, தனக்கு என்ன கிடைக்குங்கிற காலம் ஆயிடுச்சு. அரசியல்வாதிகள் வந்து அப்படி ஆயிட்டாங்க. அப்புறம் சினிமா வந்து என்ன நினைப்பாங்க, தனக்கு என்ன கிடைக்கும்னு தான் நினைப்பாங்க. இதன் மூலம் புகழடையணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் குறைஞ்சிட்டாங்க. பொருள் ரீதியாக என்ன கிடைக்கும் அப்படின்னுட்டு. இப்போ நம்ம அது கஷ்டம், அது ஒரு பணி, அவ்வளோதானே. எல்லாத்துக்கும் ஒரு பணி இருக்குல்ல, இது கஷ்டம்னு சொல்ல வரல. அதனால் இந்த படம் வந்து அப்புறம் ஓடிடியில் பார்ப்பாங்க, யூடியூப்பில் இருக்கும், இது ஒரு பதிவாக இருக்கும். காமராஜ் வெளியாக 20 வருஷம் ஆச்சு, இன்னும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, அப்படி தானே? ஆமாம். ஆனால் இன்னொன்று இதில் வந்து நான் வந்து பணத்தை சம்பாதிச்சு கொண்டு போயிடணும் அப்படிலாம் வந்து நினைக்கிறது கிடையாது. ஒரு வேலை செஞ்சுருக்கோம், அது மக்கள்கிட்ட போய் சேர்ந்தாலே அது பெரிய விஷயந்தான். ஆமாம், அவ்வளோதானே. பேக்கப்பா? Backup, okay.
Half an hour மேல ஆயிடுச்சு.
ஆ.